Hello friends, welcome back to Samaipom Vanga. Friends, ஆக்சிடென்டலாக இந்த மாதிரி பேண்ட்டு, புடவை, ஷர்ட்டு இந்த மாதிரிலாம் கிழிஞ்சி போயிடுச்சுன்னு வைங்களேன். இதெல்லாம் வந்து நம்ம புது டிசைன் மாதிரி போட்டு நம்ம அழகாக நம்ம அதை புதுசு மாதிரி ஆக்கலாம். எல்லாரும் கேட்பாங்க, எங்கே வாங்குனீங்க இந்த மாதிரி நியூ கலெக்ஷன் சொல்லிவிட்டு அந்த மாதிரி நியூ டிசைனு. அதுக்கப்புறம் வந்து பேண்ட்டு வந்து ஹிப்பு லூஸாக ஆயிடுச்சுன்னா அதையும் எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ லென்த்தாக இருக்குதேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டை விழுந்து நம்ம போடவே முடியாது, தூக்கி தான் போடணுன்ற நிலைமையில் இருக்கிற பேண்ட்டை
வீணாக்காமல் அந்த பேண்ட்டை வந்து தூக்கி போடாமல் நம்ம என்ன செய்யறதுன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை சுற்றி வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. ஏதாவது இந்த பொத்தலை சுற்றி நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி ரவுண்டு போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த அடியிலேருந்து உள்ளே விட்டு நான் எடுத்துட்டேன். இந்த பக்கம் முடி போட்டு நான் இந்த பாருங்களேன், இந்த பக்கம் முடி போட்டிருக்குது. உள்ள அடிப்பறத்தை விட்டு மேலே எடுத்துட்டேன் நான் இந்த மாதிரி நூலை. இப்போ வந்து நார்மலாக நம்ம தைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம தைச்சிக்கலாம். இந்த பாருங்களேன், இந்த ரவுண்டை சுற்றியே நான் தைக்கிறேன் நான். இந்த பாருங்கள், இதை இப்படியே தைச்சிக்கங்க. அதை பாருங்களேன், இப்படி விட்டு எடுத்துருக்கிறோமா, இதை வந்து இதை இப்படி இந்த முதல்ல தைச்ச இதுலேயே விட்டு இந்த நடுவில் பருத்து பாருங்களேன், அதுக்கு தான் அதோட கொஞ்சம் கூட வர்றாப்புல நீங்கள் வெளியில் வர்றாப்புல தைச்சிக்கணும். இதே மாதிரியே நம்ம இதை பாருங்கள், இந்த இடத்துல விட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல விட்டுட்டு நம்ம வெளியே எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனோட கொஞ்சம் தள்ளி நீங்கள் வெளியில் இழுத்துக்கணும். இதே மாதிரியே நம்ம ரவுண்டாக தைச்சிட்டு பார்க்கலாம். அந்த ஹோல் சுற்றி ரவுண்டாக தைச்சிருக்கிறேன். வந்து இந்த ரவுண்டு வந்து ரெண்டும் சேர்த்தாச்சா, ரெண்டு முனையும் சேர்ந்துருச்சா. இப்போ வந்து இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூலை வந்து இதை இப்படி இப்படி வச்சிங்க. இப்படி வச்சுட்டு இது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா கேப்பு, அதுக்குள்ளே இதை இப்படி விட்டு இப்படி வெளியில் வரணும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் அந்த மாதிரி விட்டு இந்த பாருங்கள், இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, விட்டுட்டு இந்த நூலை வந்து இப்படி மேலே போட்டுக்கணும். போட்டுட்டு இதை இப்படி இழுக்கணும். அதே மாதிரி தான் ஃபுல்லாக இப்படியே நம்ம போட்டுக்கினே வர வேண்டியதுதான் ஃபுல்லாக. இந்த பாருங்கள், அதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம தச்சிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரவுண்டு அந்த கோத்ததுக்குள்ளேயே நம்ம போட்டுன்னு வந்தோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து ரெண்டாவது ரவுண்டு அந்த ஃபஸ்ட்டு போட்டோம் பாருங்களா, அந்த இந்த மாதிரி சங்கிலி தையல் மாதிரி வருது பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே விட்டு செகண்ட் டைம் ரெண்டாவது ரவுண்டு இப்படி இப்படி அதே மாதிரி தான் அதுக்குள்ளே விட்டு விட்டு தான் நம்ம இப்படி இழுத்துக்கினே வரணும். அப்படி ஒரு ஒரு சங்கிலிக்குள்ளேயும் விட்டு இந்த நூலை வந்து இந்த ஊசி மேலே இதை இப்படி சுற்றி இதை இப்படி இழுக்க வேண்டியதுதான். ஒரு குரோஷா போடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த செகண்ட் லைன் அப்படி இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறேன் நான். அதே மாதிரி தான் ஒரு ஒரு சங்கிலிக்குள்ளே விட்டு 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 நான் அப்படியே தைக்கிறேன் பாருங்களேன். நம்ம சுற்றி பின்னினே வந்தோம்னா அந்த ஹோல் வந்து உங்களுக்கு அழகாக மூடிடும், ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு மூடிக்கினே வருது பார்த்தீங்களா அந்த இது ஹோல்ஸு.
பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரியே உங்களுக்கு தெரியாது. அதை வந்து கடைசியாக என்ன செய்யுங்க, அதை இப்படி இப்படி விட்டு இப்படி வெளியில் எடுத்துங்க. இப்படி விட்டு வெளியில் எடுத்துட்டு அப்புறம் இதை இப்படி ப்ளஸ்ஸு மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு அழகாக சேர்ந்துருச்சு பாருங்களேன். இப்போ வந்து என்ன செய்யுங்க, கீழே விட்டுடுங்க. அப்படி கீழே விட்டுட்டு நம்ம அடிப்பறத்தில் அதே மாதிரி தான் விட்டு எடுத்து முடியெல்லாம் எப்பொழுதும் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான். இதை பாருங்கள், எந்த ஒரு அசிங்கமாகவே தெரியல பாருங்கள். ஓட்டை இருந்த இடம் எதுவுமே தெரியல, ஒரு டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு பாருங்களேன். நான் வந்து மேலே வந்து சும்மா ஒரே ஒரு லைனு நான் சங்கிலி தையல் மாதிரி போட்டு விட போகிறேன். இப்படி இந்த சங்கிலி தையல் இதை இதுக்குள்ளே விட்டு இப்படி வெளியில் இப்படி விட்டு இப்படி வெளியில் எடுக்கணும். எடுத்து இந்த இதுக்கு மேலே அப்படியே ஊசியில் இப்படி நூலை சுற்றிட்டு இந்த இதுக்குள்ளே விட்டு இப்படியே வெளியில் இழுத்தணும். இதே மாதிரி நம்ம சுற்றி போட்டுக்கின்னு வரணும். இதே மாதிரி சுற்றி நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். இந்த சங்கிலியில இருந்து இதை இப்படி உள்ளே விட்டு இப்போ கடைசியாக இருக்கிற இந்த சங்கிலிக்குள்ளே இப்படி விட்டுட்டோம்னா உள்ளே இப்படி விட்டு எப்பொழுதும் போல் அதை இப்படி போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா போட்டுட்டு இப்படி இழுத்துற வேண்டியது தான். அவ்வளோதான். போட்டுட்டு எவ்வளோ ஒரு சூப்பராக நம்ம 5 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பேண்ட்டை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த டிப்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்னொரு டிசைன் காட்டுறேன். அதே மாதிரி ஹோல்ஸ் அடைக்கிறது, ஆனால் இன்னொரு டிசைன் இது. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ரப்பில் நல்லா அதை இப்படி இப்படி மார்க் பண்ணி வச்சிங்க. அதை பாருங்கள், இதே மாதிரி இப்படி இந்த இடம் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போது இந்த 2 புள்ளிக்கு நேராக இங்கே ஒரு புள்ளி வைக்கணும். அதே மாதிரி இந்த 2 புள்ளிக்கு நேராக இந்த புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சுட்டு இப்போ எப்படி வந்து நம்ம தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த டாட்டில் விட்டுட்டு இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த டாட்டில் விடணும். இந்த டாட்டில் விட்டு இந்த டாட்டுக்கு வரணும். பார்த்துங்க, அப்படியே நான் விடுற நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. ஒரு கோலம் மாதிரி ஒரு டிசைன் வரும். இந்த இப்படி இருக்குதா. அடுத்து வந்து இதை இப்படி விடணும். இப்படி விட்டுட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற டாட்டில் எடுக்கணும். டாட்டில் எடுத்துட்டு இந்த டாட்டில் குத்தி இந்த டாட்டில் எடுக்கணும். இப்படி இழுக்கணும். இப்படி இழுத்துட்டு மேலே இருக்குது பாருங்களேன், அந்த டாட்டில் விட்டு இந்த டாட்டில் வரவழைக்கணும். வரவழைச்சி வெளியில் அப்படி எடுத்துடணும். இந்த டாட்டில் விட்டு இங்கே இந்த டாட்டில் விட்டு இந்த இப்போ இந்த டாட்டுக்கு வரவழைக்கணும்.
கோலம் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இங்கே விட்டுடணும். இங்கே விட்டுட்டு அதை அப்படியே இங்கே வரவழைச்சி அப்புறம் இதுக்குள்ளே விட்டு இப்படி, இதுக்குள்ளே விட்டு இப்படி இப்படி.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே இதை பார்த்தீங்களா, ஒன்று விட்டு ஒன்று இந்த இப்போ இந்த இடத்துல எடுத்து இதை இப்படி இந்த விட்டுட்டு இது இங்கே விட்டு இதை என்ன செய்யுங்க, இந்த இடத்த விட்டுட்டு இப்படி எடுக்கணும். அப்படியே ட்ரையாங்குலராக நீங்கள் ஒன்று விட்டு ஒன்று அப்படியே அந்த பாயிண்ட்டை நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணின்னு வரணும். இப்போ இங்கே எடுத்தீங்களா, இந்த பாயிண்ட்டை விட்டுட்டு இப்போது இந்த உள்ளுக்குள்ளே இப்படி விட்டு இப்படி விட்டு இந்த பாயிண்ட்டை விட்டுட்டு இதை இப்போ உள்ளுக்குள்ளேயே நீங்கள் இப்படியே போட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்குலராக உங்களுக்கு வந்து ஒரு ஷேப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பாருங்களேன், அந்த ஓட்டை தெரியவே, அந்த ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு தெரியவே இல்லை, ஒரு டிசைன் மாதிரி வருது பாருங்களேன். இப்போ வந்து இந்த இதில் விட்டு இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கணும். ஆனால் இங்கே தான் பாயிண்ட் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே நம்மளுக்கு பாயிண்ட் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு அப்படியே நம்ம தைக்க வேண்டியது தான். இந்த பாயிண்ட்டை விட்டுட்டு இதை இப்போ உள்ளுக்குள்ளேயே நீங்கள் தைச்சிக்கின்னு வந்தீங்கன்னா தொலை வந்து உங்களுக்கு அடைஞ்சிடும். அதே டைமில் உங்களுக்கு ஒரு ஷேப்பும் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். இந்த நடுவில் விட்டுடணும். இப்போ இங்கே இருக்குது இல்லையா, இந்த நடுவில் விட்டுட்டு இந்த இடத்துல விட்டு இப்படி எடுக்கணும். இப்படி இந்த இடத்த விட்டுட்டு இதை இப்படி இந்த இடத்தையும் விட்டுட்டு நடுவில் நடுவில் ஒன்று ஒன்று விட்டுட்டு நீங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு இடம் தெரியுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் தச்சிக்கினே நீங்கள் இப்படியே வரணும். அழகாக ஒரு டிசைன் போட்டு இந்த ஓட்டையே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து மறைஞ்சிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி இந்த கலர்லேயும் போடலாம், இல்லை டார்க் ப்ளூலேயும் போடலாம், இல்லை கருப்புலேயும் போடலாம். விட்டு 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 உள்ளுக்குள்ளேயே தச்சிக்கின்னு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you friends. Pant hip லூஸாக இருக்குது, நம்மளால் போட முடியல. அப்படி இருக்கிறப்போ நம்ம தையல் கூட போடுறது வெளியில் தெரியாமல் நம்ம எப்படி படிக்கிறதுனா, இந்த ஹிப்பில் வந்து இது இந்த அட்டாச்சு இருக்கும் பாருங்களேன், பாக்கெட் பக்கத்தில் இந்த கோடு இருக்கும் பாருங்களேன், ஃப்ரண்ட்டும் பேக்கும் அட்டாச் பண்ணி இருக்கிற இந்த இடத்துலேருந்து இந்த கோடுக்கு நேராக நீங்கள் என்ன செய்யுங்க, இதை இப்படி வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருந்து கொஞ்சம் இதை இப்படி நல்லா இதை இப்படி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லூஸாக இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்பில் இந்த கோடுக்கு இந்த பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த கோடுக்கு இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கணும். நான் மார்க் பண்ணி வச்சுறேன். வி மாதிரி வரும்னு வைங்களேன். இந்த பாருங்கள், வி மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் இந்த கலர் நூல் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இதே ப்ளூ கலர் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், வெள்ளை எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இப்போ மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கோடுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கம் மார்க் பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம அடியில் இந்த மாதிரி விடணும். அடியில் இப்படி விட்டு இந்த பாருங்கள், இப்படி விட்டு இப்படி மேலே எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை இப்படி இழுத்துக்கணும். இந்த பாருங்கள், இப்படி இழுத்துக்கணும். இப்படி கோடுக்கு நேராக இந்த இடத்துல இப்படி இப்படி விடணும், இப்படி விடணும் தலை கீழே. திருப்பி அடியில் விட்டு இதே மாதிரி நீங்கள் மேலே எடுத்துக்கணும். மேலே எடுத்துட்டு திருப்பி என்ன செய்யணும், அதே மாதிரி அடி இதே மாதிரி இதை இப்படி விட்டு இப்படி எடுக்கணும். இப்படி வரும் உங்களுக்கு. திருப்பி வந்து என்ன செய்யுங்க, இப்போ வந்து மேலே எடுக்கணும். மேலே எடுத்துட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு அப்படியே உங்களுக்கு இப்படி வரும். அதே மாதிரி இதை இப்படி விடணும்.
நான் வீடியோவில் காட்டின மாதிரியே உள்ளுக்குள்ளேயே விட்டு விட்டு அந்த சைடில் இழுக்கணும், இந்த சைடில் இழுக்கணும். அந்த
பாருங்கள், இதை பாருங்களேன் எப்படி நான் தச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்களா? அப்படியே அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் கோடு போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் தைக்கணும். அதே மாதிரி உள்ளே இப்படி விட்டு அடிப்புறத்தில் விட்டுட்டு, ஏன்னா அந்த முடி தெரியாமல் இருக்கணும், அதனால் அடிப்புறத்தில் இப்படி விட்டு அப்படியே நீங்கள் வெளியில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த இப்படி வரணும், இந்த சென்டரில் வரணும். இந்த அதே மாதிரி உள்ளே விட்டு இந்த இப்படி வெளியில் வரணும். கிட்ட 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 கிட்டையாக நீங்கள் போட்டுக்கணும். இப்படி அழகாக இது இப்படி இழுத்துங்க. இழுத்துட்டு அதே மாதிரி இதை பாருங்கள், இந்த கோடு மேலேயே இப்படி கிட்டையே இப்படி விட்டு இதே மாதிரி தான் இப்படி வெளியில் எடுத்துங்க. இதை பாருங்கள், இந்த இப்படி விட்டு இப்படி வெளியில் எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கோடுக்கு ரெண்டு புறத்துலேயும் நான் இந்த மாதிரி தச்சு இருக்கிறேன். தனித்தனியாக அந்த கோத்தை நூலை வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த நூல் கோத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஊசியை எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி லேசாக நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து இந்த தையலெல்லாம் சேர்ந்துக்குன்னு உங்களுக்கு வந்துடும். அந்த பாருங்களேன், அப்படியே சேர்ந்துக்குன்னு வருது பாருங்கள், அழகாக சேருது. இந்த பாருங்கள், அப்படியே இழுத்துக்கினே நீங்கள் வரணும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் அதே மாதிரி இழுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி வந்து நான் தச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஏதாவது உங்களுக்கு தச்சது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதா பாருங்களேன். ஹிப்பு லெவல் வந்து உங்களுக்கு கரெக்டாக போயிடும். அதே மாதிரி இங்கே எப்படி நம்ம தைக்கிறோமோ இதை பார்த்தீங்களா, இங்கே எப்படி நம்ம தைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த சைடும் நம்ம தைச்சிக்கணும். அதே மாதிரி தைச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹிப்பு வந்து உங்களுக்கு சின்னதாகி போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், லூஸாக இருக்கிற ஹிப்பை வந்து நம்ம டைட் ஆக்கிட்டோம் ஈஸியாக. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.